நீங்கள் வீடு கட்டும்போதோ அல்லது ஒரு தொழில் நிறுவனம் கட்டும்போதோ உங்களோட போர்வெல்ல ஒரு குறிப்பிட்ட அளவுலேயே நிலத்தடி நீர் வர வேணுமா? அப்படி வர வேணும்னா நீங்கள் எந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடணும். ஆமாங்க, இது நம்ம திருபார்த்தன்பள்ளி முப்பத்தி ஒம்போதாவது திவ்ய தேசத்தில் இருக்கிற பெருமாளை நீங்கள் தரிசனம் செஞ்சால் போதும். நம்மளுடைய திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் தாமரை நாயகி தாயார் சமேத தாமரையாள் கேள்வன் பெருமாளே நமக. இந்த பெருமாள் கிட்ட நீங்கள் போய் வேண்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வீடு கட்டும்போது உங்களோட நிலத்தடி நீரில் குறைந்த அளவிலேயே தண்ணி வந்துடும். அதுக்கான வரலாறை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். கௌரவர்களிடம் நாட்டை இழந்த பாண்டவர்கள் வனவாசம் போனாங்க. அப்போது அர்ஜுனனுக்கு கடுமையான தாகம் ஏற்பட்டுச்சு. அங்கே தேடி அலைஞ்சார். சிறிது தூரத்தில் பார்த்தீங்கன்னா அகத்திய முனிவரோட ஆசிரமம் கண்ணில் தென்பட்டுச்சு. அப்போது அகத்திய முனிவர் தியானத்தில் இருந்தார். அவர் பக்கத்தில் ஒரு கமண்டலமும் இருந்துச்சு. அதில் தண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பக்கத்தில் போய் பார்த்தா முனிவர் தியானத்தில் இருக்கிறாரு. அவர் தியானத்தை முடிக்கிற வரைக்கும் தன்னுடைய தாகத்தை பொறுக்க முடியாத அர்ஜுனன் அவரை தியானத்திலேருந்து கலைச்சிட்டு எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்பொழுதுமே நீ கேட்ட உடனே உனக்கு யார் வந்து உதவுவாங்க, ஏன் நீ அந்த கிருஷ்ணர்கிட்ட தானே கேட்டிருக்கணும், ஏன்ட்ட வந்து ஏன் தண்ணி கேட்குற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அர்ஜுனன் தன்னுடைய கிருஷ்ணரை பார்த்துட்டு, கிருஷ்ணரே எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சத்தமாக கூப்பிடுறாரு. அவரோட கூப்பிட்ட உடனேயே அவரோட குடலு குரலுக்கு நம்மளுடைய கிருஷ்ணர் ஓடி வந்து முன்னாடி தோன்றாரு. தன்னோட கையில் ஒரு கத்தியை கொடுத்துட்டு அந்த கத்தியில் அர்ஜுனன் கிட்ட சொல்கிறாரு, நீ பூமியில் எந்த இடத்துல இங்கே தோண்டினாலும் உனக்கு தண்ணி வரும்னு சொல்கிறாரு. உடனே நம்மளோட அர்ஜுனர் பூமியை வந்து அந்த கத்தியால் தரையை கீறி பார்க்குறார். உடனே கங்கையை அங்கே வர்றாங்க. கங்கை வரவழைச்சு தன்னுடைய தாகத்தை தீர்த்துக்கிட்டாரு நம்ம அர்ஜுனர். அகத்திய முனிவரோட வேண்டுகோளுக்கிணங்க கிருஷ்ணர் இங்கேயே கோயில் கொண்டு நமக்கு அருள்பாலிக்கிறார். இந்த கிருஷ்ணர் பார்த்தனுக்காக வந்ததுனால இந்த இடத்தை நம்ம பார்த்தன் பள்ளி அப்படின்னு சொல்கிறோம். அர்ஜுனருக்கு இவ்விடத்துல ஒரு கோயில் இருக்குது. வருணன் இந்த தல பெருமாளை நோக்கி கடும் தவம் புரிந்து தனக்கு பார்த்த சாரதியாக காட்சி தருமாறு வேண்டியதால் பெருமாளும் அவ்வாறே அவருக்கு அருள் புரிஞ்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட தாமரையாள் கேள்வன் பெருமாளை நீங்கள் வழிபடுறதுனால உங்களுக்கு தண்ணீர் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு தேவையான தண்ணீர் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆகவே அந்த பெருமாளை நன்றாக வழிபடுவோம். நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மீத நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் தரிசிக்கவும். நன்றி.